பாஜக கூட்டணியில் இருந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அணி விலகுவதாக முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அறிவித்துள்ளார். பிரதமர் மோடியை சந்திக்க மறுப்பு, அதிமுகவில் மீண்டும் இணைய எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு ஆகியவற்றால் அதிருப்தியில் இருந்த ஓ பன்னீர்செல்வம் தமிழ்நாட்டிற்கான கல்வி உதவித்தொகை நிறுத்தி வைக்கப்பட்டதற்காக ஒன்றிய அரசை விமர்சித்து ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் சென்னையில் தனது ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரனுடன் ஓ பன்னீர்செல்வம் இன்று ஆலோசனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன், பாஜக கூட்டணியில் இருந்து ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு வெளியேறுவதாக கூறினார். பாஜக எங்களுக்கு என்ன செய்தது என்று நாடே அறியும் என குறிப்பிட்ட அவர், சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களையும் தொண்டர்களையும் ஓ பன்னீர்செல்வம் சந்திப்பார் எனவும் தெரிவித்தார்.
பிஜேபி எங்களுக்கு என்ன செய்தது என்பதை நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, நாடே அறியும். தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்த உறவு முறிக்கப்பட்டுள்ளது. அன்பிற்குரிய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். எந்த கட்சியுடன் எதிர்காலத்தில் கூட்டணி என்பதை இன்னும் சிறிது காலம் கழித்து அரசியல் நிலவரம் குறித்து ஆராய்ந்து முடிவெடுக்கப்படும்.
முதலமைச்சர் ஸ்டாலினுடனான சந்திப்பு குறித்து பதிலளித்த ஓ பன்னீர்செல்வம், பூங்காவில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்தது தற்செயலானது என கூறினார்.
நான் சென்னையில் இருக்கின்ற பொழுது தியாசபிக்கல் சொசைட்டியில் நடைபயிற்சி மேற்கொள்வது வழக்கம். அந்த நடைபயிற்சியின் போது அவரும் நடைபயிற்சியில் இருந்தால் வணக்கம் சொல்லிவிட்டு சென்றோம்.
முதலமைச்சர் ஸ்டாலினை ஒரே நாளில் இரண்டாவது முறையாக ஓ பன்னீர்செல்வம் சந்தித்ததால் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. காலை நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த முதலமைச்சரை ஓ பன்னீர்செல்வம் சந்தித்திருந்த நிலையில் இன்று மாலை சென்னை ஆழ்வார்பேட்டையில் முதலமைச்சரின் இல்லத்திற்கு நேரில் சென்று சந்தித்தார். அப்போது முதலமைச்சரின் உடல்நலம் குறித்து கேட்டறிந்ததாகவும் மு க முத்துவின் மறைவிற்கு ஆறுதல் தெரிவித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.